நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சந்திர கிரகணம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை. ஒவ்வொரு வருடமும் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் இரண்டு இரண்டு முறை நிகழ்வது வழக்கம். அதன் அடிப்படையில் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்கனவே முன்பு ஒரு சந்திர கிரகணம் மார்ச் மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக என்னென்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, என்னென்ன பின்பற்ற வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில வகையான வழிமுறைகளை நமது முன்னோர்கள் அன்று முதல் இன்று வரை பின்பற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் குறிப்பாக வந்து எந்தெந்த வழிமுறைகளை பின்பற்றுகின்றன, இதன் மூலமாக நாம் என்னென்ன என்னென்ன பணிகளை வந்து தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் சில வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சில வகையான செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டாம், தவிர்க்க வேண்டும், செய்யக்கூடாது என்ற நடைமுறையை நமது முன்னோர்கள் தற்போது வரை பின்பற்றி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிய கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பு முடிந்த பின்பும் சந்திர கிரகணம் ஆரம்பிப்பது, அதாவது எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் ஆரம்பிப்பதற்கு முன்பும் முடிவத முடிந்த பின்னரும் குளித்துவிட்டு, குறிப்பாக கிரகணம் முடிந்த பின்னரும் உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளிப்பது சிறந்தது என்றும் கூறுகின்றனர். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு கிரகணம் வெளிச்சம் நல்லதல்ல, அதனால் கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்றும் கூறுகின்றனர். இந்த சந்திர கிரகணம் காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது முடி அல்லது நகங்களை வெட்ட வேண்டாம், இது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. மேலும் கத்திகள், முட்கரண்டி அல்லது வேறு எந்த கூர்மையான கருவிகளையும் பயன்படுத்த வேண்டாம். கிரகணம் முடிந்த பின்பு உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளிப்பது சிறந்தது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரங்களில் சாப்பிடக்கூடாது. மேலும் நிகழ்வு நிகழ்வு நிகழ்வுக்கு பிறகு பழைய உணவுப் பொருட்கள் மற்றும் பால் சாப்பிட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அப்படி வேறு வழியில்லாமல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது உணவு, பால், மாவு போன்ற பொருட்கள் வந்து தர்பை புல் அல்லது துளசி இலைகளை உணவில் போட்டு அக்கிரகணம் முடிந்த பின்னர் எடுத்துவிட்டு அவற்றை மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். தர்பை புல்லை கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மாவு, பால், தண்ணீர் உள் போன்ற உணவுப் பொருட்களில் போட வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் தர்பை புல்லை எடுத்துவிட்டு பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் துளசி இலையும் பயன்படுத்தலாம் என்றும் கூறுகின்றனர். சந்திர கிரகணத்தின் போது அதன் பலன்களை குறைக்க இறைவனின் நாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரிக்கவும். சந்திர கிரகணத்தின் பிறகு உணவு மற்றும் ஆடை தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதியன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு தூங்க தூங்குவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில் தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது.
குறிப்பாக சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளிலும் சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தினத்திலும் வந்து ஏற்படுகிறது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழ உள்ள சந்திர கிரகணம் வந்து இரவு நேரப்படி நிகழ்வதால் இது இந்தியாவில் தெரியும் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு முன்பு வந்து என்ன எந்தெந்த பகுதிகள் தெரியும், எங்கெங்கு தெரியாது என்பது பற்றிய முழு விவரங்களை வந்து முன்பு நம்ம ஒரு வீடியோவை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சில பகுதிகளில் வந்து நமக்கு சந்திர கிரகணம் தெரியும். அதாவது இந்தியா முழுவதும் இந்த கிரகணமானது தெரியும் என்றும் கூறுகின்றனர். அதாவது இரவு இரத்த சிகப்பு நிறமாக தோன்றும் என்றும் கூறுகின்றனர். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகணத்தின் போது சில வகையான வழிமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டும், சில வகையானதை தவிர்க்க வேண்டும் என்றும் நமது முன்னோர்கள் பயன்படுத்த கிரகணமாகவே எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் வந்து சில வகையில் பணிகளை வந்து செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றனர். அதன் அடிப்படையில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு அருந்துவதில் கட்டுப்பாடு, அதாவது குறைந்த இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக உணவு அருந்துவது, அதேபோல் கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே செல்வதை தவிர்ப்பது, அதேபோல் கூர்மையான பொருட்களை, அதாவது ரத்தம் வரக்கூடிய வகையில் வந்து எந்த ஒரு கூர்மையான பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது என்ற நடைமுறை கூறுகின்றனர். அந்த நேரத்தில் சமையல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். இந்த நடைமுறை வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்களின் அடிப்படையில் முன்னோர்கள் வந்து இன்று வரை இதை பின்பற்றினர். அறிவியல் ரீதியாக பார்ப்பதை விட வந்து முன்னோர்கள் வந்து மூடநம்பிக்கை என்றும் சிலர் கூறுகின்றனர். இருப்பினும் அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் நடைகளும் திறக்க திறப்பதில்லை. அதாவது கோவில் நடைகள் வந்து அடைக்க நடை வந்து சாத்தப்பட்டிருக்கும். கிரகணம் முடிந்த பின்னர் தான் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நடைகள் திறக்கப்படும். அப்பொழுது பரிகாரம் செய்யக்கூடியவர்கள் வந்து குளித்துவிட்டு உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் கோவிலுக்கு சென்று பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.